மென்சலேஷன் பீரியட் இருக்குல்ல இது யாரும் சொல்ல மாட்டாங்க உனக்கு ஏன்னா தெரியாது இருபத்தி அஞ்சாயிரம் உயிரற்ற உடல்களை போஸ்ட்மார்டம் செஞ்ச மதுரை பெரியாஸ்பத்திரி டாக்டர் தினமணியில ஒரு ஒரு நடுப்பக்க கற்றம் ஒண்ணு எழுதி இருந்தார் அன்னிலிருந்து என்னுடைய புத்தி வேறு நான் படிச்சதுல இருந்து வேற படிக்கிறது இல்லையே நாமதான் வேற என்னென்னமோ படிக்கிறோம் அத சிறப்பான விஷயங்கள்ல படிக்கிறோம் படிங்க பாக்குறதோட படிங்க பார்த்து பழகிட்டீங்க படிக்க முடியாது பார்வையாளர்களுக்கு இல்லாத சுதந்திரம் வாசகனுக்கு இருக்கு இந்த சுதந்திரத்தோடு படி உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆய்வுக்கூறு உடம்ப வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த டாக்டர் சொல்ற தொண்ணூறு விழுக்காடு சூசைட் பண்ண அந்த பாடிஸ் ஆக்சிடென்ட் ஆன பாடிஸ் தவிர்த்து சூசைட் பண்ண பாடிஸ் மட்டும் எடுத்தா அதுல நைன்டி பர்சன்ட் லேடிஸ்ங்கிற லேடிங்கிறாருங்க அதுலேயும் அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க நிறைய பேர் தீயிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார் அந்த காலத்துல இன்னில இருந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாள் தீயிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார் எனக்கு புரியல எனக்கு காலம் போக போக சொல்ற இட்டு தற்கொலை செய்து கொள்வது என்பது ஆகப்பெரிய அன்பினுடைய வெளிப்பாடான வன்முறையான வெளிப்பாடுங்க எனக்கு வலி எனக்கு வலிச்சா நீ சாவல இந்த எனக்கு எவ்வளவு வலிக்குது அப்படின்னு காட்டுறதுக்கான முயற்சியா என்ன புத்தி தொண்ணூறு விழுக்காடு பெண்கள் அப்படி செத்து இருக்கிறாங்க சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னார் பிள்ளைகளை என் காலில் இருந்து நிலம் அசைந்ததை இன்றைக்கு தாய் போல் நான் சொல்லுகிறேன் மனசுல வச்சுக்கோ அவர் சொல்ற கூறாய்வு செய்கின்ற பொழுது அந்த கர்ப்பைக்கு பக்கத்தில் ஓவரிஸ் இருக்கும்ல அதில் நான் நிறைய சினை முட்டைகளை பார்த்தேன் சினை முட்டைகள் எப்போ இருக்கும் அப்படின்னா மென்சஸ் ஆகிறதுக்கு பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு த்ரீ டேஸ் முன்னால அது ரொம்ப ஃபுல்லா வளர்ந்துருக்கும் த்ரீ டேஸ் முடிஞ்ச உடனே அது ஃபுல்லா வெளியில வந்து டிஸ்சார்ஜ் ஆகாது அந்த டைம்ல தான் இந்த சூசைட் நடந்திருக்கு அவர் சொல்றாரு நைன்டி பைவ் பர்சன்ட் நான் உறுதியா சொல்றேன் என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சில மருத்துவர்கள் இதற்கு ஓரளவு கமெண்ட் கொடுக்கலாம் சொல்ற பீரியட்ஸ் ஆகிறதுக்கு த்ரீ டேஸ்க்கு முன்னால ஒரு பெண்ணுக்கு ஒரு அழுத்தம் இருக்குமா மன அழுத்தம் மனசு கஷ்டமா இருக்குமாங்க எது சொன்னாலும் கோவம் வருமா சட்டுன்னு அங்க கெரட்சியன் வச்சிருக்குது நீ வேற அவ பிரச்சனையில இருக்கிற அதை வேற காட்டி விட்டுறாத சொன்னாலே போதும் அவன் போய் அதை

என்டர்டைன்மெண்ட் போக போக நீ ஸ்ட்ரெஸ் வருவ அதனால தான் இந்த சமூக வலைத்தளங்களில் நமக்கான மொழி இல்லாமல் இருக்கிறது குழந்தைகள் நம்ம எவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்றாங்க தெரியுமா அவனுக்கு